நாற்பத்தி ஏழாவது அதிபராக பதவியேற்ற trump சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அறுபது சதவீத வரியையும் canada, mexico நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு இருபத்தைந்து சதவீத வரியையும் விதிப்பதாக தெரிவித்திருக்கிறார். பிரிக்ஸ் அமைப்பில் உள்ள நாடுகள் டாலருக்கு மாற்றாக வேறு கரன்சியில் வர்த்தகம் செய்தால் அந்த நாடுகளுக்கு நூறு சதவீத வரி விதிப்பதாகவும் அதிபர் trump அறிவித்துள்ளார். canada, mexico நாடுகளுக்கான இருபத்தைந்து சதவீத வரி விதிப்பு வரும் பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடைமுறைக்கு வருகிறது. மேலும் china மீதான வரி விதிப்பு இன்னும் சில நாட்களில் அறிவிக்கப்பட உள்ளது. அதற்கு பிறகு india மீதான வரி விதிப்பையும் trump அறிவிக்கலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த பல ஆண்டுகளாகவே இந்தியாவின் மிகப்பெரிய வர்த்தக நாடாக america இருந்து வருகிறது. கடந்த நிதியாண்டில் அமெரிக்காவுக்கான இந்தியாவின் ஏற்றுமதி சுமார் ஏழு லட்சம் கோடி ரூபாயாகும். அமெரிக்காவுடனான வர்த்தக உபரி கடந்த பத்தாண்டுகளில் சராசரியாக ஆண்டுக்கு ஒன்பது புள்ளி எட்டு சதவிகிதம் என்ற விகிதத்தில் வளர்ந்துள்ளது. குறிப்பாக இயந்திரங்கள், மருந்துகள், மின்னணுவியல் மற்றும் செமிகண்டக்டர் போன்ற துறைகளில் அமெரிக்காவுக்கான ஏற்றுமதிகள் மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்பட்டிருக்கிறது. இந்திய பொருட்களுக்கு america அதிக வரி விதிக்கும் பட்சத்தில் அது இருதரப்பு வர்த்தகத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் அமெரிக்காவுடனான இந்தியாவின் வர்த்தக உபரியை குறைக்க trump அரசு எடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையையும் எதிர்கொள்ள பிரதமர் மோடி அரசு தயாராகவே இருப்பதாக பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவிலிருந்து விஸ்கி போன்ற மதுவகைகள், எஃகு மற்றும் எண்ணெய் ஆகியவற்றை india அதிக அளவில் இறக்குமதி செய்யவும், இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கான வரியை குறைக்கவும் india திட்டமிட்டுள்ளதாக தெரிய வருகிறது. கூடுதலாக சோயாபீன்ஸ், பால் பொருட்கள், வாகனங்கள், மருத்துவ கருவிகள், விமானங்கள் உள்ளிட்ட பொருட்களை அமெரிக்காவிலிருந்து அதிக அளவில் india வாங்கலாம் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அமெரிக்காவுடன் ஒரு வரையறுக்கப்பட்ட வர்த்தக ஒப்பந்தத்தை பரிசீலித்து வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையே அமெரிக்காவிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறிய பதினெட்டாயிரம் பேரை india திரும்பப் பெற ஒப்புக்கொண்டிருப்பது trump அரசை சமாதானப்படுத்துவதற்காக எடுக்கப்பட்ட முடிவாகவே கருதப்படுகிறது. அடுத்த நூறு நாட்களுக்குள் சீனாவுக்கு செல்ல விரும்புவதாக தனது அதிகாரிகளிடம் அதிபர் trump தெரிவித்துள்ளதாக வால் ஸ்ட்ரீட் நாளிதழ் செய்தி வெளியிட்டிருக்கிறது. முன்னதாக பதவியேற்பு விழாவில் பங்கேற்குமாறு சீன அதிபர் ஷி ஜின்பிங்குக்கு அழைப்பு விடுத்தது, சீன செயலியான tik tok கை அமெரிக்காவில் தடை செய்யும் முடிவை தள்ளி வைத்தது, இவையெல்லாம் china மீதான அவரது அணுகுமுறையில் மாற்றம் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது.
அதிபர் தேர்தல் பிரச்சாரத்தின் போது அமெரிக்க பொருட்களுக்கு india அதிக வரி விதிப்பதாகவும் வரிகளின் அரசன் india என்றும் கடுமையாக trump விமர்சனம் செய்திருந்தார். முன்னதாக தனது முதல் ஆட்சி காலத்தில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்தியாவின் ஸ்டீல், அலுமினியம் போன்ற பொருட்களுக்கு அதிக வரி விதித்து நடவடிக்கை எடுத்திருந்தார். உடனே அமெரிக்காவிலிருந்து இறக்குமதியாகும் ஆப்பிள், வால்நட் போன்ற இருபத்தாறு பொருட்களுக்கு india வரி விதித்தது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையேயான வர்த்தக போட்டியை தனக்கு சாதகமாக மாற்ற india நடவடிக்கை எடுத்து வருகிறது. எனவே trump நிர்வாகத்துடன் மோதும் போக்கை india கடைபிடிக்காது என்றே பொருளாதார வல்லுநர்கள் கூறுகின்றனர்.